Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த காலை நேரத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான தலைப்பு, இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்த பிரசங்கத்தை இந்த உலகம் எப்படி எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி ஒரு 4 தலைப்புகளின் கீழே நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது தலைப்பு, கிண்டல் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் பிரசங்கத்தை, வருகையை குறித்த பிரசங்கத்தை இந்த உலகமானது கிண்டல் செய்யும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். 2 பேதுரு 3வது அதிகாரம் 4வது வசனம் இதைத்தான் சொல்லுகிறது. இந்த வசனத்துடைய சுருக்கத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்து வருவேன்னு சொன்னாரே, அவர் இன்னும் வரலையா? அவர் சொன்ன அடையாளங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எப்ப வருவார், எப்படி வருவார், எது மூலமாக வருவார், ஒருவேளை ஏரோப்ளேனில் வருவாரா, ட்ரெயினில் வருவாரா என்று கேட்டு பல பேர் கிண்டல் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அவர் ஏரோப்ளேன்லையும் வரமாட்டார், ட்ரெயின்லையும் வரமாட்டார். நம்முடைய வேதம் என்ன சொல்லுகிறதுன்னா, இதோ மேகங்களுடனே வருகிறார் அப்படின்னு சொல்லி வேதத்தில் போட்டிருக்கிற பிரகாரம் இது நடக்கப் போகிறது. ஆனால் இந்த காரியம் உலகத்திற்கு கேலி கூத்தாக தெரியும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவர் வாக்குத்தத்தம் கொடுத்தாரே, என்ன ஆயிற்று என்று சொல்லி பல பேர் இந்த காரியத்தை குறித்து கிறிஸ்தவர்களிடத்தில் கேலியாய் அவர்கள் கேள்வி கேட்பார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது காரியம், இந்த உலகம் இந்த வருகையை குறித்து புரிந்து கொள்ளாது என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 2:14 படி இந்த உலகமானது இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்து ஒரு முன்னறிவு இல்லாததுனால, வேதத்தினுடைய நாலேஜ் இல்லாததுனால, தீர்க்க தரிசனம் தெரியாததுனால இந்த காரியத்தை இந்த உலகத்தினால புரிந்து கொள்ள முடியாது. அதாவது ஆவிக்குரிய காரியங்கள் இந்த உலகத்துக்கு மூடத்தனமாய் தெரியும் என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. மூன்றாவது காரியம், இந்த உலகம் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை பிரசங்கத்தை கேட்டு பயப்படும் என்று சொல்லி நம்முடைய வேதம் நமக்கு சொல்லுகிறது. 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 3-4 வசனங்கள் இதைத்தான் சொல்லுகிறது. இந்த வசனத்தினுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, சத்தியத்துக்கு இந்த உலகம் செவி சாய்க்காமல் கட்டுக்கதைகளை ஆவலாய் கேட்பார்கள் என்று சொல்லி இந்த வசனமானது நமக்கு சொல்லுகிறது. கடைசியாக இயேசு கிறிஸ்துவின் வருகை, அதாவது ரகசிய வருகை நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு உலகம் அவரை அறியும், ஆனாலும் அறிந்தும் பயனில்லை. மத்தேயு 25வது அதிகாரம் 10-12 வசனத்தின்படி கதவானது ஏற்கனவே மூடப்பட்டு விட்டது. அப்ப நன்றாக புரிந்து கொள்ளணும், ரகசிய வருகை முடிந்ததற்கு பிறகு இயேசுவை ஏற்றுக்கொள்கிறவர்கள் கண்டிப்பாக உபத்திரவ காலத்தை கடந்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லி இந்த பிரசங்கத்தை நான் முடிக்கிறேன். மேலும் பல ரகசியங்களை அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.